வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்று எல்லோருக்கும் பிடித்த நடிகை சிம்ரனுடைய பயோகிராஃபியை பற்றி பார்ப்போம் வாருங்கள். வணக்கம் உறவுகளே. சிம்ரன் ஏப்ரல் 4, 1976 அன்று மும்பையில் பஞ்சாபி பெற்றோருக்கு மகளாக ரிஷிபாலா நேவல் என்ற பெயரில் பிறந்தார். அவரது தந்தை அசோக் நேவல் மற்றும் தாய் சாரதா நேவல். சிம்ரனுக்கு மோனல் என்ற இரண்டு தங்கைகள் உள்ளனர். ஜோதி ஆனந்த் மற்றும் அவரது தம்பி சுமித் நேவல். அவர் வெர்சோவாவில் உள்ள செயின்ட் அந்தோனி உயர்நிலைப் பள்ளியில் பள்ளிப்படிப்பை முடித்தார். மும்பையில் உள்ள குழந்தைகள் நல மையமான யாரி சாலையில் 12ஆம் வகுப்பு முடித்தார். சிம்ரன் தனது பள்ளி மற்றும் கல்லூரி நாட்களில் நடனம் மற்றும் நாடகங்களில் தீவிரமாக பங்கேற்பார். அவர் தனது பால்ய நண்பரான தீபக் பக்காவை டிசம்பர் 2, 2003 அன்று மணந்தார். இந்த தம்பதியருக்கு அதீப் ஓடோ மற்றும் ஆதித் வீர் என்ற இரண்டு குழந்தைகள் உள்ளனர். 1995ஆம் ஆண்டு இந்தி மொழி திரைப்படத்தில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து நிறைய தமிழ் படங்களிலும் நடிகையாக வலம் வந்தார் சிம்ரன். இன்னும் நம்மளை மகிழ்வித்து கொண்டிருக்கிறார் தனது படத்தின் மூலம். இன்று நடிகை சிம்ரனுடைய பயோகிராஃபியை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மற்றொரு பயோகிராஃபியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.